குட்டி தம்பி மக்கள் சேவையினூடாக நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை சந்திக்கும் போது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த வீடியோ ஒரு கவலையான ஒரு விடயம் ஒண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் 12ஆம் தேதி கனடா நாட்டுல வாழ்ந்து கொண்டிருந்த சிங்காரவேலு சுந்தரம்பிள்ளை ஐயா உயிரிழந்திருக்கிறார். அதாவது இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறார். உண்மையாகவே ஒரு கவலையான ஒரு விடயம் ஒண்ணுங்க. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்மட குட்டி தம்பி மக்கள் சேவையில நிறைய உதவி திட்டம் சம்பந்தப்பட்ட வீடியோகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல முக்கியமா கனடா நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிற புனிதாமா நிறைய கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டி இருப்பாங்க, நிறைய உதவி செஞ்சிருப்பாங்க. அந்த நல்ல உள்ளம் கொண்ட அந்த அம்மாவினுடைய அப்பா தான் இந்த சிங்காரவேலு சுந்தரம்பிள்ளை ஐயா. இந்த சுந்தரம்பிள்ளை ஐயா பாத்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு நிறைய உதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய நன்மைகள், நிறைய நல்ல விஷயங்கள் செய்த ஒரு நல்ல மனிதருங்க. அவர் பாத்தீங்கன்னா இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போனது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கவலையான ஒரு விடயம் ஒண்ணு. இவர் யாழ்ப்பாண மாவட்டத்துல தொண்டைமானாறு மயிலத்தனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்தை தான் பாத்தீங்கன்னா பிறந்திருக்கிறார். அதன் பிற்பாடு வல்வெட்டித்துறை கம்பர் மலையில வந்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். தற்போது பார்த்தீங்கன்னா கனடா நாட்டுல வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். எதிர்பார்க்காத விதமா பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறார். இந்த உலகத்துல இந்த வீடியோ பாக்குற நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு கொஞ்ச காலம் தான் இருக்க போறோம். இந்த கொஞ்ச காலத்துல நாங்க சேர்த்து வச்ச சொத்து சுகமோ பணமோ இது எதுவுமே எங்களோட கூட வர போறது இல்லை. நாங்க செஞ்ச நல்ல விஷயங்களும் நன்மைகளும் இதுதான் எங்களோட கூட வரப்போகுது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம் தான் இந்த ஐயா. இந்த ஐயா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக நிறைய நன்மைகளை செய்து ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஐயாவாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருக்கிறேன். உண்மையாகவே ஒரு கவலையான ஒரு விடயம் ஒண்ணு. நம்ம குட்டித்தம்பி மக்கள் சேவையினூடாக எங்களது ஆழ்ந்த இரங்கலையும் எங்களது கவலைகளையும் நாங்களும் இந்த ஒரு துக்கமான ஒரு விஷயத்துல நாங்களும் பகிர்ந்து கொள்றோம். உண்மையாவே இந்த துயரத்துல, இந்த துன்பத்துல இந்த ஐயாவினுடைய பிள்ளைகள், புனிதாம்மா மற்றும் அவரது பிள்ளைகள், உறவுகள், அவரது குடும்பம் பார்த்தீங்கன்னா உண்மையாவே ஒரு சரியான ஒரு கஷ்டமான ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலையில பிறந்து கொண்டிருப்பாங்க. இதை நாங்க எப்படி சொன்னாலும் அதை தேற்றிக் கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா, சாதாரணமா ஒரு தந்தையை வந்து இழக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயம் ஒண்ணுங்க. ஸோ அப்படியான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் தான் இந்த குடும்பத்துக்கு நடந்திருக்குது. இருந்தாலும் இந்த உலகத்துல எல்லாருமே ஒரு கட்டத்துல இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு தான் போகணும். ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் ஒண்ணு. மறுபடியும் மறுபடியும் குட்டி தம்பி மக்கள் சேவையினூடாக சிங்காரவேலு சுந்தரம் பிள்ளை ஐயாவினுடைய உறவுகள், பிள்ளைகள், அவரது சொந்த பந்தங்கள் எல்லாருக்குமே எங்களது கவலையையும் எங்களது உங்களோட நாங்களும் எங்களது கவலைகளை தெரிவித்துக் கொள்றோம், நாங்களும் பங்கு கொள்றோம். ஸோ மறுபடியும் இது போல ஒரு நல்ல ஐயாவை, ஒரு நல்ல மனிதரை நாங்க பார்க்க முடியாது அப்படின்றதுல கவலை தான்.
வேற எதுவுமே எங்களால செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா நான் கதைக்கிற நானா இருக்கலாம், இந்த வீடியோ பார்க்குற நீங்களா இருக்கலாம், எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சுதான் போகணும். ஆனா நாங்க இந்த இருக்கிற காலத்துல கொஞ்ச காலத்துல நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இந்த ஐயா வாழ்ந்ததுல ஒரு சந்தோஷம் ஒண்ணுங்க. அதே சமயத்துல இவருடைய இறுதி கிரியைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கனடா நாட்டுல தான் நடைபெறுது. அது சம்பந்தப்பட்ட முழு விவரமும், அது சம்பந்தப்பட்ட முழு விஷயங்களும் பாத்தீங்கன்னா அட்ரஸ்ல இருந்து விலாசத்துல இருந்து சகல விடயங்களும் பார்த்தீங்கன்னா நாங்க அந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நாங்க காண்பிக்கிறோம். அதே போல இந்த வீடியோலையும் நாங்க உங்களுக்கு காண்பிக்கிறோம், நீங்க பாத்துக்கோங்க. உண்மையாகவே ஒரு கவலையான ஒரு விஷயம் ஒண்ணு. இந்த வீடியோவை கனடா நாட்டில இருந்து பார்க்கிற நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா நீங்களும் இதுல பங்கு கொள்ளலாம். உண்மையாகவே கவலையுடன் நாங்க விடைபெறுறோம்.